கிரீட்டிங்ஸ். இன்னைக்கு ரோமருடைய முதல் அதிகாரத்தில் முதல் ஏழு வசனத்தில் வந்து நம்ம நான்கு விதமான அடையாளங்களை பற்றி பார்க்கலாம். முதல் அடையாளம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பவுலினுடைய அடையாளம். எப்படி தன்னை அடையாளம் கண்டு கொள்கிறான்? இயேசு கிறிஸ்துவினுடைய ஊழியக்காரனாகவும் அப்போஸ்தலனாக அழைக்கப்பட்டவனாகவும். ஸோ இந்த இடத்துல ஊழியக்காரன் அப்படின்றது வந்து வேலைக்காரன் அல்ல. ஸோ நைன் டு ஃபைவ் ஜாபில் வர மாதிரி இல்லை, ஃப்ரீலான்சர் கிடையாது. இந்த இடத்துல ஊழியக்காரன் அப்படின்ற வார்த்தை என்னன்னு கேட்டிங்கன்னா டியூலாஸ் அப்படின்ற ஒரு கிரேக்க வார்த்தை. இந்த வார்த்தை எதற்கு சமானம் அப்படின்னா விலை கொடுத்து வாங்கப்பட்ட இருபத்தி நாலு மணி நேரமும் எஜமானுடன் கூட இருக்கக்கூடிய அந்த ஊழியக்காரன் அப்படின்னு. ஸோ என்னடா அது கிறிஸ்துவுக்கு ஊழியக்காரன் அப்படிங்கும்போது வந்து இதுக்கு முன்பாக பாவத்துக்கு ஊழியம் செய்யக்கூடியவனாக இருந்தான். இயேசு கிறிஸ்து தன்னுடைய சொந்த இரத்தத்தினாலே அப்போஸ்தலர்கள் இருபது இருபத்தெட்டில் சொல்கிற மாதிரி விலை கொடுத்து வாங்கப்பட்டவனாக தன்னை அடையாளம் கண்டு கொண்ட முதல் அடையாளம். ஸோ ரெண்டாவது அடையாளம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சுவிசேஷத்தினுடைய அடையாளம். ரைட். ஸோ இது வந்து ரெண்டாவது வசனத்தில் இருக்குது. சுவிசேஷத்திற்காக பிரித்தெடுக்கப்பட்டவனாகிய பவுல் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சுவிசேஷம் தேவனுடைய வசனங்களில் எழுதப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி பழைய ஏற்பாடை பற்றியும் பேசுவார். ரைட். சுவிசேஷம்ன்றது வந்து புதிய ஏற்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம் மாத்திரம் அல்ல, பழைய ஏற்பாட்டிலையும் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ நாலாவது வசனத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பரிசுத்த வேதாகமங்களில் சுவிசேஷத்தை பற்றி வாக்குத்தத்தம் பண்ணின கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அப்படின்னு இருக்கும். ஸோ இந்த சுவிசேஷம்ன்றது யாருன்னு கேட்டிங்கன்னா இயேசு கிறிஸ்து. இது வந்து ரெண்டாவது அடையாளம், நம்ம பார்க்கக்கூடிய ரெண்டாவது அடையாளம். ஸோ மூணாவது அடையாளம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இயேசு கிறிஸ்துவினுடைய அடையாளம். ரைட். இயேசு கிறிஸ்து மனுஷனாகவும் தேவனாகவும் இருந்தார் அப்படின்னு காமிக்கக்கூடியது. அந்த வசனத்தை படிக்கிறேன் கேளுங்க நீங்கள். அஞ்சாவது வசனம், மாமிசத்தின்படி தாவீதின் சந்ததியில் பிறந்தவரும் பரிசுத்த ஆவியின்படி தேவனுடைய சுதன் என்று மரித்தோரிலிருந்து உயிர்த்தெழுதலினாலே பலமாய் ரூபிக்கப்பட்ட தேவனுடைய குமாரனாயும் இருக்கிறார். மாமிசத்தின்படி தாவீதின் வம்சத்தில் பிறந்தவர், அதே சமயத்தில் உயிர்த்தெழுதலின்படி தேவனுடைய குமாரா குமாரனானவர். ரைட். முதல் அடையாளம் என்னது? பவுலுடைய அடையாளம், ஊழியக்காரன். இரண்டாவது அடையாளம் என்னது? பழைய ஏற்பாடுகளில் பதிந்திருந்த தேவனினால் வாக்குத்தத்தமாக கொடுக்கப்பட்ட இந்த சுவிசேஷம் என்பது இயேசு கிறிஸ்து. மூணாவது அடையாளம், இயேசு கிறிஸ்து முழுமையாக மனிதனாகவும் முழுமையாக தேவனாகவும் காண்பிக்கப்பட்ட அடையாளம். நாலாவது அடையாளம் என்னன்னு கேட்டிங்கன்னா அது உங்களை குறித்த அடையாளம், என்னை குறித்த உடைய அடையாளம். அது என்னன்னு கேட்டிங்கன்னா ரோமபுரியில் உள்ள தேவ பிரியரும் பரிசுத்தவான்களாக அழைக்கப்பட்டபடி இருக்கக்கூடிய விசுவாசிகள், ஒன்று ரெண்டு. ரைட். இது விசுவாசிகளுடைய அடையாளம். நாம் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா தேவனுடைய பரிசுத்தவான்களாக அழைக்கப்பட்ட நாம். ரைட். இந்த நாலு அடையாளத்தை பற்றி ஒரு நிமிஷம் படித்து பாருங்கள். ரொம்ப அருமையாக இருக்கக்கூடிய ஒரு போர்ஷன் தான் வந்து ரோமர் ஒன்றிலிருந்து ஏழு வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு portion. Thank you so much.